அவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஆகஸ்ட் மாதம் மூன்று வாரங்கள் நம்மை விட்டு கடந்து போய்ட்டு நாலாம் வாரத்துக்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார் இந்த நாளிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக மன ரம்யமாய் இருக்க தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக இந்த நாளிலே நேற்றைய தினத்தின் ஆராதனை குறித்து கொஞ்சம் யோசிக்க விரும்புகிறேன் நாளை முதல் ஆராதனையிலும் இரண்டாவது ஆராதனையிலும் மாஸ்டர் ஜோஷுவா டேவிட் அவர்கள் வந்து கர்த்தனுடைய வார்த்தையை நம்முடைய பகிர்ந்து கொண்டார்கள் முதல் ஆராதனையில் சுவிசேஷம் என்றால் என்ன அந்த சுவிசேஷத்தினால் நாம் அறிவிக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டாக இருக்கிற அப்படின்னால அந்த சுவிசேஷத்தினால் என்ன அற்புதங்கள் நடைபெறும் இதெல்லாம் ரொம்ப அழகாக விவரித்து சொன்னார் ரெண்டாவது ஆராதனையில் மனுஷனுடைய நாவு எப்படிப்பட்டது இது ரெண்டும் சபைக்கு மிக பிரயோஜனமான வார்த்தைகள் இது திரும்ப திரும்ப நீங்கள் கேளுங்கள் அது உங்கள் வாழ்க்கைக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் இன்றைக்கு புலம்பலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தை வாசிக்கிறேன் கர்த்தாவே எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும் எங்கள் நிந்தையை நோக்கி பார் இவர்களுக்கு ஏற்கனவே நிந்தை உண்டாயிருக்கவில்லை இவர்கள் நல்ல சுபீட்சமாயிருந்த தேவ ஜனங்கள் இஸ்ரவேல் மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள் அவர்கள் அடிமைத்தனத்துக்கு போகிற வரைக்கும் அவர்கள் சிறந்த சுபீட்சம் உடையவர்களாய் காணப்பட்டவர்கள் ஆனால் அடிமைத்தனத்தில் போன பிற்பாடு அவர்களுடைய நிந்தைகள் என்னவெல்லாம் என்று சொல்லி இந்த ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும் நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறது அதை நீங்கள் வாசித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் தண்ணீரை பணத்துக்கு வாங்க குடிக்கிறோம் எங்கள் விறகு விலைக்குறைமாய் வருகிறது ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்னெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் இருபத்தி ஓராவசனத்துக்கு வரும்போது கொலம்பலின் தெற்கு தரிசியாகிய பெரேமியா இவ்விதமாக சொல்லுகிறேன் என்ன சொல்கிறான் கர்த்தாவே எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும் அப்பா எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும் எங்களுக்கு வேற வழியே கிடையாது நாங்கள் என்னவெல்லாம் கஷ்டப்பட்டுருக்கிறோம் தெரியுமா நாங்கள் பட்ட கஷ்டங்கள் எண்ணில் அடங்காதவை விவரிக்க முடியாதவை இவையெல்லாம் நாங்கள் அடிமைத்தனத்தில் இருந்ததான நாட்களில் எங்களுக்கு சம்பவித்த கொடூரங்கள் இதெல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது இப்பொழுது எங்களுடைய ஒரு ஜெபம் உண்டாண்டவர் எங்களை திருப்பி கொள்ளும் எங்களை உம்மிடத்தில் திருப்பி கொள்ளும் ஆகியனால்தான் கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு நாங்கள் யார் இடத்தில் போவோம் உம்மை விட்டு யார் இடத்தில் போவோம் ஜீவன் உள்ள வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி யோவான் சுசேஷத்தில் சொல்லியிருக்கோம் ஆகினாலே எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும் அப்பொழுது திரும்புவோம் அது மாத்திரமல்ல பூர்வ காலத்திருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாகும் இந்த நாளில் நம்முடைய வார்த்தையும் நம்முடைய ஜபமும் நம்முடைய வேண்டுதல் என்னவா என்று கேட்டா நீர் எங்கள் தலைவராய் பூர்வ நாட்களில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாகும் அதாவது பூர்வ நாட்கள் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தோம் ஆண்டவர் எங்கள் பத்திலே உலாவினர் எங்கள் மத்தியில் நடந்து எங்களோடு பேசினீர் கூடார எங்கள் மத்தியில் என்ன சந்தோஷமாக இருந்தோம் அந்த பூர்வ நாட்களில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாகும் அது எப்போ நடக்கும் எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும் அப்பொழுது திரும்புவோம் கர்த்தரிடத்தில் நாம் திரும்பி வந்தால் கர்த்தரிடத்தில் திரும்பின மக்களாய் நாம் காணப்படும் கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்னு கேட்டால் பூர்வ காலத்தில் இருந்தது போல நம்முடைய நாட்களை புதியவைகளாக்குவார் இந்த நாளில இந்த திங்கட்கிழமை காலில நம்முடைய நாட்கள் புதிய நாட்களாக காணப்படுவதாக திரும்பவும் ஒவ்வொரு நாளும் சொல்கிறதை திரும்ப சொல்கிறேன் மே திஸ் மண்டே நியூ பிகினிங் ஆஃப் நியூ லைஃப் இன் யூர் லைஃப் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதுமை இந்த நாளில் ஆரம்பமாகுவதாக அது எப்படிப்பட்டதாக இருக்கட்டும் ஊர்வ நாட்களில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதிய வருஷத்த பரிசுத்த பிதாவை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஓர்வ நாட்களின் புதிய அனுபவங்களை என் அருமையான மக்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளை அதை கட்டளைட்டு என்று நான் நம்பி ஸ்தோத்திருக்கிறேன் மகிமைப்படுத்தும் ரத்தத்தின் கோட்டுக்குள் மறையும் ஆசீர்வதியும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் ஊர்வ நாட்கள் இருந்தது போல எங்களுடைய சந்தோஷத்தை எங்களுடைய சமாதானத்தை எங்களுடைய ஆறுதலை எங்களுடைய ஆரோக்கியத்தை எங்களுடைய ஊழியங்களை எங்கள் ஜபங்களை புதுப்பியும் ஆண்டவரே புதுப்பியும் ஆண்டவரே அப்பொழுது நாங்கள்